Nee Naan Kaadhal சீரியலோட அடுத்த வாரத்திற்கான ப்ரமோவை காமிச்சிருக்கிறாங்க. இதுல நம்ம raghav வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கரமான குடிபோதையில இருக்கிறாப்ல. நம்ம abi தான் ராகவ டேக் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வராங்க. ஸோ வர்ற வழியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, காருக்குள்ளாரையே நம்ம abi மடியில படுத்துக்கிட்டு மது, மது அப்படின்னு சொல்லி ஒளறிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா வராப்ல. ஸோ அப்ப அபிக்கு இதுவரைக்கும் மதுவ பத்தி தெரியாது இல்லையா? ஸோ எதுக்காக இப்படி மது மதுன்னு சொல்லிக்கிட்டே வராரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபியும் மனசுக்குள்ளாரையே யோசிச்சுக்கிட்டே வராங்க. ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தடவ ஒரு ஃபோட்டோவ அதாவது ஒரு பிக்சர தொறந்து பார்க்கலாம் அப்படின்னு போகும்போது, தொறந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சத்தியம்லாம் வாங்குனாப்ல இல்லையா நம்ம raghav. ஸோ அதுதான் மது அப்படின்னு நம்ம அபியே யோசிச்சு கண்டுபிடிச்சர்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராகவோட பர்சனல் டைரியெல்லாம் எடுத்து படிச்சு பார்க்குறாங்க. அதுல கவிதையெல்லாம் எழுதியிருக்கு. ஏற்கனவே சீரியலோட ஆரம்பத்திலேயே ஒரு தடவ கவிதைய படிச்சு பார்த்துருப்பாங்க ராகவோட கவிதைய. இப்ப முழு ஸ்டோரியும் அந்த டைரியில எழுதியிருக்கு. அத படிச்சு பார்த்து நம்ம ராகவோட முன்னாள் காதலிய பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க நம்ம abi. ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, மது ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கதையில தான் வராங்களாட்டுக்கு, உண்மையாலுமே மது ரிட்டர்ன் ஆகலையாட்டுக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் abi என்ன செய்ய போறாங்கன்னு.